श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி பதினைந்தாவது ஸ்லோகம். ஆர்த்தத்ராணவ்ரதிபிரமிருதாச்சாரநீலாம்புவாகைः அம்போஜானாமுஷசி மிஷதாமந்தரங்கைரபாங்கைः யஸ்யாம் யஸ்யாம் திசி விஹரதே தேவி திருஷ்டிஸ்த்வதீயா தஸ்யாம் தஸ்யாமஹமஹமிகாம் தன்வதே சம்பதோகாஹ. பதபதார்த்தம். ஆர்த்த பணமிருந்து ஏதோ ஒரு காரணத்தால் அதை இழந்தவன், மீண்டும் பணத்தை விரும்புபவன், இத்தகையோரை திராண பாதுகாப்பதை விரதபிகி விரதமாக கொண்டவைகளும் அமிர்த அமுதத்தில் ஆசார அருவியை பெருக்கும் நீல நீர் கொண்டு அதனால் கருத்த அம்புவாகைகி நீரை தாங்கி வரும் மேகங்கள் போன்றவைகளும் உஷசி பின்மாலை வேளைகளில் மிஷதாம் மலர்கின்றனவான அம்போஜானாம் நீரிலேயே இருக்கும் தாமரைகளுக்கு அந்தரங்கைகி ஒத்ததானவுமான அபாங்கைகி தேவரீரது கடைக்கண் பார்வைகள் யஸ்யாம் யஸ்யாம் எந்த எந்த திசி திக்கில் துவதீயா தேவரீருடைய திருஷ்டிகி பார்வை விஹரத்தே விளையாட்டாகவேனும் சஞ்சரிக்கின்றதோ தஸ்யாம் தஸ்யாம் திசி அந்தந்த திக்கில் சம்பதோகாகா செல்வங்களின் வெள்ளம் போல் பெருகுவதை அகமகமிகாம் நான் முன்னே நான் முன்னே என்று போட்டி போட்டு கொள்வதை தன்வத்தே செய்கின்றன அப்படின்னு சாய்க்கிறார். இதில் ஆர்த்தி அப்படின்றது ஆர்த்தத்ராணன்னு சொல்லும்போது ஆர்த்தி அப்படின்றதுக்கு ஒரு பகவத்கீதையில் பெருமாள் வந்து நாலு விதமான உபாசகர்களை பற்றி சொல்கிறார். அதில் முதல் உபாசகன் யாருன்னா ஆர்த்தன். ஆர்த்தன்னா யாரு அப்படின்னா நிறைய செல்வம்லாம் இருந்து எதை எந்த காரணத்தினாலேயோ அதை எல்லாத்தையும் இழந்தவன், நஷ்டமானவன். இந்த நஷ்ட ஐஸ்வர்யம் தனக்கு இருந்து இப்போ இல்லாமல் போனது மறுபடியும் கிடைக்கணும் அப்படின்னு அதுக்காக வேண்டி அதுக்காகவே கவலைப்பட்டு இருக்கிறவன் ஆர்த்தன். அர்த்தார்த்தி அப்படின்னு அடுத்த விதமான உபாசகர். இவருக்கு பெருசாக ஏற்கனவே செல்வம்லாம் கிடையாது, ஆனால் புதுசாக நிறைய செல்வம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவர் அர்த்தார்த்தி. மூணாவது வகை உபாசகர் யாருன்னா ஜிக்ஞாசு, அதாவது ஆத்மானுபவம்னு சொல்லப்படுற கைவல்யம், இதுதான் தனக்கு வேணும்னு நினைக்கிறவர் ஜிக்ஞாசு.
நாலாவது வகையான உபாசகர் தான் ஞானி, மோட்சம்தான் தனக்கு வேணும். ஆக உபாசகர்கள்ல நாலு விதமாக பெருமாள் பிரிக்கிறார். இழந்ததை திரும்பி அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன், புதுசாக அனுபவிக்கணும் செல்வங்களை ஐஸ்வர்யங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன், மூணாவது ஆத்மானுபவம் கைவல்யத்தை கோருபவன், நாலாவது மோட்சத்தை வேண்டுபவன். இப்போ இதில் இந்த ஸ்லோகத்தில் ஆர்த்தி அப்படின்ற வார்த்தையோடு தொடங்கிறதுனால அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு கூட இழந்த அந்த ஒரு ஐஸ்வர்யத்தை கூட திரும்பி பெறுவதற்கு அவளுக்கு என்ன வகை உண்டு, என்ன வழி உண்டு அப்படின்னு பார்த்தா அது தாயாரோட கடாட்சமே அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி இந்த நாலு விதமான உபாசகர்களுமே ஏதோ ஒன்றத்தை வேண்டி அது தனக்கு கிடைக்கலையேன்ற வருத்தத்தில் அது தனக்கு கிடைக்கணுன்ற ஆசையில் உபாசகர்களாக இருக்கிறவா தான். இப்போ இந்த மாதிரி இருக்கிறவாளை ரட்சிக்கிறது, அவளோட அந்த துன்பத்துலேருந்து ரட்சிக்கிறதே தன்னுடைய விரதம் அப்படின்னு இருக்கிறது யாருன்னா பிராட்டியா. அப்படின்னா பிராட்டியை விட கூட பிராட்டியோட அந்த கடாட்ச வீச்சுக்களுக்கே, அதாவது பிராட்டியோட அந்த கண் பார்வைகளுக்கே அவ்வளவு ஒரு விரதம் இருக்கும். பிராட்டிக்கு காருண்யம் அது நமக்கு புரியுறது. ஆனால் பிராட்டியோட கண்களுக்கே இப்படி ஒரு விரதம் இருக்கும். யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறா அப்படின்னா பிராட்டியோட கண்களாலேயே அதை தாங்க முடியாதான். அதனால உடனே அந்த திக்குல பார்த்தான்னா அங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்துல சாய்க்கிறார். இப்போ அந்த பிரா பிராட்டியோட அந்த கடாட்சம் கிடைக்கக்கூடிய அந்த பார்வை, அந்த பார்வையானது எப்படி இருக்குன்னு ரெண்டு உபமானங்கள் மூலமா நமக்கு புரிய வைக்கிறார் சுவாமி. அதாவது ஒரு மழைக்கான மேகம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய ஜலத்தை சுமக்கிறதுனால கருத்து போன மேகமாக இருக்கும். அது வந்து பாரம் தாங்காம அப்படியே மழையை வர்ஷிக்கும். அந்த மாதிரி கருணைன்ற வெள்ளத்தை தன்னோட கண்களில் தேக்கி வச்சுருக்கா பிராட்டியானவள். அப்படி அந்த கண்களானது நம்மளை கடாட்சிக்கிறதுக்காக வர்ஷிக்கிறதாம். எப்படி அந்த மழைக்கால மேகம் கருப்பா இருக்கக்கூடிய அந்த மேகமானது நீரை வர்ஷிக்குமோ, பிராட்டியோட அந்த கண்களானது அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கருணையானது அந்த நம்மளை கஷ்டப்படுறது தாங்காம அப்படியே வர்ஷிக்கிறது, கடாட்சத்தை வர்ஷிக்கிறது. இது ஒரு உபமானம். இன்னொரு உபமானம் என்ன அப்படின்னா காலங்கார்த்தால, அதாவது பின்மாலை பொழுதுகள் அப்படின்னு சொல்லும்போது அது காலங்கார்த்தால உஷசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உஷஸ் காலத்துல மலரும் அந்த தாமரை, அதுவும் என்ன மாதிரியான தாமரை, அம்போஜானா, நீரிலேயே இருக்கும் தாமரை. அதாவது நீரிலேயே இருக்கும்னா இன்னும் அந்த பூவை பறிக்கவே இல்லை, அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய புத்தம் புதிதான ஒரு தாமரை. அந்த தாமரையை ஒத்த கடைக்கண் பார்வை உடையவள் பிராட்டி அப்படின்னு சாய்க்கிறார்.
இதில் என்ன ஒரு அழகுன்னா, இந்த ரெண்டு உபமானங்கள் கொடுக்குறாரே, இதில் வந்து ஒன்று வந்து சூரியனையே பார்க்காத மழைக்கால வர்ணனையில் இருக்கக்கூடிய உபமானம், இன்னொன்று சூரியனோட வருகைக்காக காத்துண்டு இருக்கக்கூடிய தாமரை புஷ்பத்தோட உபமானம். இப்படி ரெண்டு கான்ட்ரடிக்டாக இருக்கக்கூடிய உபமானங்களை எடுத்து சுவாமி கையாளுறார். அதில் நமக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, எந்த காலமாக இருந்தாலும், மழைக்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும், இப்படி இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும், எப்படி இருந்தாலும் பிராட்டியோட அந்த கடைக்கண் பார்வையின் காருண்யம்ன்றது நமக்கு உண்டுன்னு புரிய வைக்கிறது. இப்படி அகடித்த கடனா சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சேராத ரெண்டுத்த ஒன்றா சேர்த்து வைக்கிறது. ஒரே ஒரு கடைக்கண் பார்வைக்கு இந்த சாமர்த்தியமானது, அதாவது எப்படி ஒரு இந்த மாதிரி கான்ட்ரடிக்டாக இருக்கக்கூடிய உபமானங்களை எடுத்து சுவாமி கையாளுறான்றது சுவாமி எப்பேற்பட்ட கவிதார்க்கிக சிம்மம்ன்றது புரிய வைக்கிற நமக்கு ஒரு ஒரு ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. இப்படி இந்த தாமரை போன்ற திருக்கண்கள் கருணையை அப்படி பொழியறது, மழை மாதிரி பொழியிற அந்த திருக்கண்கள், இது வந்து முழு நோக்கு கூட இல்லை, அபாங்கைகி கடைக்கண் பார்வை. அந்த மாதிரியான பார்வை விழும்போது என்ன நடக்கிறது அப்படின்னா, எஸ்யாம் எஸ்யாம் திசி விகரத்தே, எந்த எந்த திக்குல பிராட்டியோட பார்வையானது செல்றதோ அந்த திக்குலெல்லாம் தஸ்யாம் தஸ்யாம் அகமகமிகாம், அந்தந்த திக்குலெல்லாம் அத்தனை ஐஸ்வர்யங்களும் நான் முன்னே நான் முன்னேன்னு போட்டி போட்டுண்டு ஓடுறதும். அப்பேற்பட்ட கடைக்கண் பார்வை. இப்போ நம்மளோட பார்வையை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு அது அந்த பார்வையோட அந்த பிரம்மாண்டம் புரியும். நம்மளோட பார்வை எப்படி இருக்கு, நம்ம பார்வை போக போகிற பக்கம் எல்லாம் கர்மாவை தான் சேர்த்துக்கிறோம். நம்ம வல்வினைகள் தான் வந்து நம்மளை மொய்க்கிறது. நம்ம பார்க்குற இடத்துல எல்லாம் வல்வினைகள் தான் இருக்கு. அந்த அந்த அளவுக்கு நம்ம பார்வைன்ற இந்த இந்திரியமானது நம்மளை பாடாப்படுத்துறது. ஆனால் பிராட்டியோட அந்த திருக்கடாட்ச விசேஷங்கிறது மொய்த்த வல்வினையுள் நிற்கிற நம்மளோட அந்த கர்மாவையும் நீக்கி நம்மளை சீர்படுத்தி சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்க வல்லதா இருக்கு. ஆக இந்த மாதிரி இவ்வளவு தீட்சிண்யத்தோட கூட அவ பார்க்கல, வெறும் கடைக்கண் பார்வையா அவ பார்க்கும்போதே இந்த மாதிரியான வல்வினைகள் தொலைஞ்சதுனால தான் இந்திரனுக்கு அந்த கடைக்கண் பார்வைப்பட்டு அவனோட வல்வினையானது தொலைஞ்சு இந்திர பதவியும் இழந்த அத்தனை ஐஸ்வர்யங்களும் அவனுக்கு கிடைச்சதுன்னு நம்ம இப்போ பார்த்தோம் ஸ்லோகத்துல, முன்னாடி ஸ்லோகங்கள்ல. இதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச இன்னொரு விருத்தாந்தம், குசேலருக்கு அந்த கடைக்கண் பார்வை எப்படி துர்பிக்ஷத்தை போக்கித்து அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி பார்வைகள், தாயாரோட பார்வைகள் பணத்தை தான் கொடுக்குமா? ஐஸ்வர்யம்னு சொல்ற இடத்துல அது வெறும் பணத்தை தான் கொடுக்குமா அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் வல்லம் வல்ம வல்லமையானா நிச்சயமாவே இல்லை. அப்போ வேற என்னத்தெல்லாம் கொடுக்கும் அப்படின்னா இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இப்போ ஸ்ரீமத் ராமாயணத்துல ராவணன் வந்து சீதா பிராட்டியை தூக்கிட்டு புஷ்பக விமானத்தில் போயிண்டே இருக்கான், கிளம்பி போயிண்டே இருக்கான். மேலேந்து பிராட்டியானவள் கீழே பார்க்கறா, தன்னை காப்பாற்ற யாராவது வரமாட்டாளான்னு. அந்த மாதிரி பார்க்குற இடத்துல வானரர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கா. அதாவது சுக்ரீவன் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதை சுக்ரீவனே பின்னாடி ராமன் கிட்ட சொல்றார், ஆத்மனா பஞ்சமம் மாம் ஹி திருஷ்டுவா சைல தட்டே ஸ்திதம் அப்படின்னு. திருஷ்டுவா அந்த பிராட்டியானவள் எங்களை பார்த்தா, பஞ்சமம் நாங்கள் அஞ்சு பேர் உட்கார்ந்துருந்தோம், எங்கள் அஞ்சு பேர் அவ பார்த்துட்டு ஒரு துணி முடிப்பை போட்டா அப்படின்னு ராமன் கிட்ட சுக்ரீவன் சாய்க்கிறார். இந்த மாதிரி எனக்கு அந்த அந்த முடிப்பு இருக்குது, அதை பார்த்துட்டு சொல்லுங்கோ, இது சீதையோட நகையாக பார்த்துட்டு சொல்லுங்கோ அப்படிங்கிற. இப்போது பார்வை தா தாயாரோட திருஷ்டுவா அந்த பார்வையானது சுக்ரீவன் மேலே விழுந்ததுனால சுக்ரீவனுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா ராமனோட சக்கியம்ன்ற பெரிய செல்வம் கிடைச்சது. சுக்ரீவனை ஆற தழுவிக்கிறார் பெருமாள். நீ என்னோட உடன் பிறந்தவனுக்கு சமானம்னு சொல்றார். ராமனோட சக்கியம் கிடைக்கிறதுன்றது எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யம் அது. இந்த சுக்ரீவனானவன் ராமன் கிட்ட சொல்ற, நான் எப் மகாவிஷ்ணு எப்படி வேதத்தை மீட்டு கொடுத்தாரோ அந்த மாதிரி உன் சீதையை நான் உனக்கு மீட்டு கொடுப்பேன்னு சொல்றார். இது ராமனுக்கு தேவையா இந்த மாதிரி ஒரு சக்கியம்னு நம்ம யோசிப்போம். ஆனா அந்த பிராட்டியோட பார்வை பட்டதுனால சுக்ரீவனானவனுக்கு ஒரு பெரிய உலகத்துல யாருக்குமே கிடைக்க முடியாத ராமனோட சக்கியம்ன்ற செல்வம் கிடைச்சது. அதே மாதிரி விபீஷணனோட மகளான திரிஜடையானவள் கனவு கண்டு பிராட்டி கிட்ட வந்து சாய்க்கிறா, நீ கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிடும், நான் வந்து ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுல வானத்துல எங்க அப்பா நாலு பேரோட, அதாவது விபீஷணனானவர் நாலு பேரோட நிற்கிறார், வெண்கொற்ற கொடை கீழே இருக்க, அப்போ ராமன் வரார், ஐராவதம் மாதிரி ஒரு யானையில வரார், உன்னை கூட்டிட்டு போறார், ராவணன் அழியிறான், இதெல்லாம் வந்து அவ கனவுல சொல்றா. அந்த கனவுல அவ முக்கியமா சொல்றது ஒரு விஷயம் என்னன்னா, விபீஷணானவர் ராமனை போய் சேர்றார், வெண்கொற்ற கொடையில இருக்கார், வானத்துல அவர் நிக்கிற மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றார், நாலு பேரோட அப்படின்னு. இதை கேட்டதுலேருந்து பிராட்டிக்கு ஒரே இதுவான் சந்தோஷம். எப்ப விபீஷணன் ராமனை போய் சேர்வார், அதுக்கப்புறமா இந்த நல்லதெல்லாம் நிச்சயமா நடக்குமேன்னு வானத்தையே பார்த்துட்டு இருந்தாளாம். திரிஜடையானவள் இங்க சீதா பிராட்டிக்கு இந்த கனவை பத்தி சொல்லும்போது ஹனுமான் அங்கதான் இருக்கார். இன்னும் அவர் கிளம்பி ராமன் இருக்கிற இடத்துக்கு போய் சேரல, ஹனுமான் இருக்கிற இடம் இது, இங்கதான் இருக்க. இப்ப அவ கனவை சொல்றா. ஆனா அவ சொன்ன நாள்லேருந்து சீதை சீதா தேவியானவள் அப்படியே வானத்தையே பார்த்துட்டு இருப்பாளாம். இன்னைக்கான விபீஷணன் கிளம்பி போவாரா, ராமனை பார்ப்பாரான்னு. அந்த மாதிரி ஒரு நாள் அவ பார்த்துட்டு இருக்கும் பொழுது விபீஷணன் நாலு பேரோட வானத்துல போறத அவ பார்த்தாளாம். அந்த மாதிரி அவளுடைய பார்வையானது விபீஷணன் மேல பட்டதுனால விபீஷண சரணாகதி பலித்தது அப்படின்னு பெரியவா சாய்க்கிறார்.
இப்போ விபீஷணனுக்கு என்ன கிடைச்சது? பிராட்டியோட அந்த கடாட்சத்தினால என்ன கிடைச்சதுன்னா முக்கியமா அவருக்கு அவரோட சரணாகதியானது பலித்தது. அது முக்கியமான விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா ராமனுக்கு தொண்டு செய்யற கைங்கரியமானது கிடைச்சது. அதனால தான் விபீஷணனுக்கு ஸ்ரீமான்ற பட்டம் உண்டு ராமாயணத்துல. ஏன் அப்படின்னா ராமணனுக்கு ராமனுக்கு தொண்டு செய்யற கைங்கரியம் கிடைச்சது, ராவணனை எதிர்த்து அந்த அதர்மத்தை எதிர்த்து நிற்கிற அந்த வல்லமையானது கிடைச்சது. அப்படிங்கிறதுனால இதுவும் பிராட்டியின் கடாட்ச விசேஷமே அப்படின்னு பெரியவா சாய்க்கிறார். சரி, இது மாதிரி நிறைய விருத்தாந்தங்கள் நமக்கு ராமாயணத்திலேயே உண்டு. கடாட்சத்தால தான் காக்காசுரன், பிராட்டியோட கடாட்சத்தால தான் காக்காசுரனே உயிர் பழைச்சு போனான். இல்லைன்னா பெருமாள் அந்த இடத்துலயே அவனை பஸ்மீகரமாக ஆக்கியிருப்பார். இது ராமாயணத்துல மட்டும்தானா அப்படின்னா அங்கே மட்டும் இல்லை. இங்கே வாமன அவதாரத்தின் போது வக்ஷஸ்தலத்துல இருக்கிற பிராட்டிய வாமனனா அவதாரம் பண்ணும்போது பெருமாள் மறைச்சுண்டு போறார். ஏன் மறைச்சுண்டு போறார்? பிரம்மச்சாரி அவதாரம் எடுத்திருக்கேன், அதனால நீ வந்து தெரியக்கூடாது மகாலட்சுமி அப்படின்றதுக்காகவா அப்படின்னா அப்படிங்கிறதுக்காக இல்லையாம். கிருஷ்ணாஜினேன சம்ருண்வன் வதூம் வக்ஷஸ்தலாலயாம் அப்படிங்கிறார். ஏன் மறைச்சுண்டார்? அப்ப எப்பவும் தானே மறைச்சுட்டு இருக்கணும். ஏன் நீ கிருஷ்ணார்ஜுனேன்னு அந்த கிருஷ்ணார்ஜுனத்தால ஏன் வந்து அந்த யாகசாலைக்கு போகும்போது மறைச்சுண்டார் அப்படின்னா, பிராட்டியோட பார்வையானது பட்டுதுன்னா பலிக்கிட்டேந்து அந்த ஐஸ்வர்யத்தை பெருமாளால வாங்கவே முடியாது. ஏன்னா யாருக்கு பிராட்டியோட அந்த நேர் பார்வை கடாட்சமானது கிடைக்கிறதோ அவ கிட்டேந்து யாராலையுமே செல்வத்தை அபகரிக்க முடியாது, செல்வத்தை வாங்கவே முடியாது. இவர் வாங்கினாலும் அவருக்கு வளர்ந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா பிராட்டியோட அருள் பார்வையில் அவர் இருப்பார். பெருமாளோட வக்ஷஸ்தலத்துல இருக்கக்கூடிய பிராட்டி நேர பலி சக்கரவர்த்தியை பார்த்தான்னா பலி சக்கரவர்த்தி கிட்டேந்து எப்படி இவரால் அத்தனை ஐஸ்வர்யங்களையும் வாங்க முடியும்? அதனால அதனால பெருமாள் வந்து வக்ஷஸ்தலத்துல இருந்த பிராட்டியை மறைச்சுண்டு போனார் அப்படின்னும் நமக்கு விருத்தாந்தங்கள் உண்டு. ஆக பிராட்டியோட கடாட்சமானது கிடைச்சதுன்னா வெறும் ஐஸ்வர்யத்தை, செல்வத்தை, பணத்தை மட்டும் சொல்றதில்லை, எவ்வளவோ விதமான செல்வங்களை, செல்வம்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் நமக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா நான் முன்னே நான் முன்னேன்னு அத்தனையும் போட்டி போட்டுண்டு வருமா. அந்த மாதிரி ஒரு ஒரு பார்வையானது நமக்கும் கிடைக்கணும். பா தாயாரோட அந்த கருணா கடாட்சமானது நம்மேலும் விழணுன்ற அந்த ஆசையினால சுவாமி நமக்காக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஏன்னா இந்த பிரம்மச்சாரி பையன் கேட்டுண்டு வந்திருக்கிறது கல்யாணத்துக்கான பணத்துக்காக தான். அவருக்கு அது கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.